السلام عليكم ورحمه الله وبركاته نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فقد قال الله تبارك وتعالى في القران المجيد والفرقان الحميد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما خلقت الجن والإنس إلا ليعبدون. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: طلب العلم فريضة على كل مسلم أو كما قال النبي صلى الله عليه وسلم அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையமாகியும் எம்பேர்ம அலி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார் சத்திய சகாபாக்கள் மீதும் தாபீன்கள் மீதும் அத்துணை முஸ்லிம்களின் மீதும் குறிப்பாக அல்ல அனைவரின் மீது அல்லாஹும் நல்லே அல்லா ரப்பின் திருமலைப் போராணிலேஜர் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அவசரத்திலே கூறுகிறான் فسبح بحمد ربك وكن من الساجدين وعبد ربك حتى ياتيك اليقين عذاب من يريد أن يبغض من يقتل بيراعه أمرك سجود وعبد ربك حتى நாம் அல்லாவை வழங்க வேண்டும் என்றால் கடைசி நேரம் வரை நம்முடைய இறுதி நேரம் வரை அல்லாவை வழங்க வேண்டும் என்று அண்ணா நம்மை வலியுறுத்துகிறார் அதே போல மற்றொரு வசனத்தில் அல்லா கூறுகிறான் என்று சொல்ல அத்தியாயத்திலேபத்தி ஆறாம் அல்லாஹ் கூறுகிறான் நான் என்னை படைத்திருக்கிறேன் நான் ஜின் இனத்தையும் மனித இனத்தையும் என்னை தான் நான் படைத்திருக்கிறேன் என்று அல்லாவுடைய உத்தரவாக அல்லாவுடைய கட்டளையாக இருக்கிறது அதாவது சொல்ல தொழுகை உம்ரா பிரார்த்தனை செய்வது நேர்ச்சை அனைத்தையும் நம் மட்டும் தான் செய்ய வேண்டும் அடுத்ததாக உகோக்கு அடியார் மனித மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருந்தாலும் சரி மறுமை அல்லா அல்ல தீர்ப்பு வழங்குவான் என்ன தீர்ப்பு வழங்குவான் நரகவாதிகள் நரகத்திற்கு செல்லுங்கள் சொர்க்கவாதிகள் சொர்க்கத்திற்கு செல்லுங்கள் அதற்கு முன்னாடி சொல்லுவா நீ அதிகாரிகளுக்கு ஏதாவது தவறு செய்திருந்தால் அதை கொடுத்துட்டு கொடுத்திருப்போம் அன்பானவர்களே அந்த நேரத்திலும் கூட அந்த இடத்திலும் கூட அல்லா பாதை நிலைநிறுத்துவார் எந்த அளவுக்கு அன்பான பாருங்க மக்கள் அல்லாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் செய்ய வேண்டிய கடமைகள் ஒரு மனிதன் பரிபூர்ணமாக செய்தாலும் ஒரு மனிதன் பரிபூர்ணமாக செய்தாலும் குறைபாடுகள் இருந்தான் இதன் காரணமாக அவனை நரகத்திற்கு அனுப்புவார் என்று நமக்கு சொல்லித் தருகிறார் எனவே அன்பானவர்கள் நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் நம்முடைய நிலைப்பாடுகள் என்ன நாம் என்ன செய்கிறோம் நம்முடைய செயல்பாடுகள் என்ன ரமலான் மாதத்திலே நாம் எப்படி இருந்தோமோ அப்படி இந்த மற்ற மாதங்களில் இருக்கிறோமா மற்ற நேரத்தில் இருக்கிறோமா என்பதை நாம் சிட்டு சிந்தித்து பார்க்க நண்பாளர்களே எந்த அளவுக்கு என்று சொன்னால் சற்று சிந்தித்து பாருங்க ரமலானுடைய மாதத்திலே நாம் தோன்மை பரிபூர்ணமாக நிறைவேற்றினோம் ரமலானுடைய மாதத்திலே நாம் சரியாக முறையாக எந்த அளவுக்கு என்று சொன்னால் நாம் வரலாறு தொழுகை உரிய நேரத்தில் கொழுது சொன்னால் உடனே பழிவாசல் வருவோம் எல்லாம் தொழுகையும் சரியாக முறையாக தொழுவோம் எந்த அளவுக்கு என்றால் அன்பானவர்கள் சிந்தித்து பாருங்கள் சுண்ணத்தான தொழுகை கூட சுண்ணத்தை மோக்கல்லான்னு சொல்லக்கூடிய பன்னிரெண்டு ரக்கால் சுன்னை கொள்ள சுண்ணத்தைப் போல பேருந்ததாக தொழுது அல்லா வின் தூர இந்த சுண்ணத்தை யார் தொழுகிறார்களோ சொல்லுங்க அவர்களுக்கு மாளிகை கட்டப்படுகிறது அதற்கு உரிய ஒரு காலம் நஃபைல் தொழுகையே தொழுதும் தஹாச்சத் தொழுகை அல்லாவுக்கு பிளித்தமான கொழுகை தஹாச்சத் தொழுகை அதையும் சரியா போதும் அப்பா வின் புழுகையே தொழுதோம் கைனா

அவன் தான் இறை நேச நாம் சொல்றோம் இல்லையா அவர்கள் தான் அவரையா அது மட்டுமல்ல அன்பானவர்களே இவர்கள் தான் உண்மையான முஸ்லிம் இவர்கள் தான் இறை இறையடியார்கள் இவர்கள் தான் உண்மையான முஹ்மீன் அல்லாவின் மீது நம்பிக்கை கொண்டவர் இப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லா சும்தா நம் அனைவருக்கும் தர வேண்ட சொல் ரத்தில் நமக்கு எந்த நீய திருந்ததும் ரமணான் மாதத்தில் நாம் எப்படி அமல் செய்வோமோ அந்த அமலை மற்ற காலங்களில் செய்தால் நிச்சயமாக அல்லாவுடைய பொருத்தத்தை நாம் அனைவரும் இந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தர வேண்டும் மேலும் பாருங்க அன்பானவர்களை நாம் நினைக்கிறோம் அல்லாவின் நல்லடியார்களை நாம் நினைக்கிறோம்

எந்த அளவுக்கு இஸ்லாமிய கல்ச்சர் என்று சொல்வார்கள் இஸ்லாமிய கலாச்சாரத்தை வழிகிடக்கூட குழந்தைக்கு தர வேண்டும் எந்த அளவுக்கு என்றால் நாம் மறுபித்து விட்டாலும் நம்முடைய குழந்தைகள் இஸ்லாமிய நீத்தி நிலைக்க வேண்டும் இந்த மாதிரி பழக்கத்தை நாம் தருகிறோமா இந்த மாதிரி பழக்கத்தை நாம் ஏற்படுத்துகிறோமா

ಜದ್ದುಲ್ ಅಂಬಿಯಾ ಅಂಬಿಯಾ ಕಲಿಕೆ ದಾದಾವಾಗಲ್ಲ ಯಾಕೂಬ್ ಅಲಿ ಇಸ್ಲಾಂ ಬನಿ ಇಸ್ರೇಲ್ ನಬಿ ನಬಿ ಮಾರ್ಗ ಫೌಂಟರ್ ಅವನಿಗೆ ಅವನ ತನ್ನಿ ಪುಲ್ಲೆಗಳಿಗೆ ವಸಿ ಸೀರಾಗ ಎನ್ನ ವಸಿ ಯಾ ಬನಿ ಇನ್ ಅಲ್ಲಾ ಅಸ್ತಫಾ ಲಕುಮ್ ದೀನ ಅಲ್ಲಾ ಸುಬಾನ ವ ತಾಲಾ ಅವರಿಗೆ ದೀನ್ ಇಸ್ಲಾಮ್ ಗೆ ತೇರು ಸೀತಾ ನಸೈನ ಫಲಾ ತಮೂತುನ್ನ ಇಲ್ಲಾ ವಾಂತು ಮುಸ್ಲಿಮೂನ್

அவளுக்கு என்ன தர்மியம் செய்தாய் அவளுக்கு என்ன தர்மியத்தை கொடுத்தாய் அவளுக்கு மார்க்கத்தை எப்படி காட்டினாய் என்று கேட்டால் நாம் என்ன பதில் சொல்லுவோம் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க சொல்வதற்கு நாம் சாதாரண சாதாரண விஷயம் அல்ல ஒரு குழந்தை பெற்ற பெரிய விஷயம் அல்ல அந்த குழந்தையை வளர்த்தி எடுப்ப வேண்டும் மார்க்கபடி இஸ்லாமிய படி வளர்க்க வேண்டும் அது த உண்மையான பெற்றோர்களுக்கு அழகு இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் மிகப்பெரிய பேர் சென்றோம் அன்பானவர்களே அடுத்து விஷயத்தை பாருங்க முஸ்லிம்கள் நேரத்துல ஆறு இருபத்தி ஐந்து நோன் நேரம் என்று சொன்னால் யாராவது ஒரு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி நோன்பு திறப்பமாங்க

சைபர் போர் கலத்திலே ஹைபர் போர் கலத்திலே சஹாபாக்கள் எல்லாம் வந்து நபி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க அல்லாஹ் வந்துதரே நான் இன்னார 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 பார்த்தேன் வீர தீரமாக சந்தித்தாக அல்லாஹ்வுடைய பாதிலே சஹிதாயிட்டாக இன்னார இன்னார ஷஹீத் என்று சொல்லும்போது அல்லாஹ் வந்துதரே சொன்னாங்க ஒரு நபரை பத்தி சொல்லும்போது அவர் ஷஹீத் என்று சொன்னா அவர் ஷஹீத் இல்லமா சஹாபாக்கள் ஆச்சரிய போறாங்க முஸ்லிமாக வந்தவர் எதிரிகளின் சண்டையிட்டா

எவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்து சகிதுடைய மருத்துவ தெரியுமா இங்க அதான் இங்க கண்ணு இங்க கண்ணு தந்திருக்கல வெட்டப்பட்டு கண்ணு தந்தா சொல்லுது இருப்பார் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் அப்படிப்பட்ட ஒரு ஞாபகத்தை அல்லா வழங்குகிறான் அவரை பார்த்தாவின் தூர சொன்னார்கள் ஒரே ஒரு போர் வைத்திருக்கிறார் அதுதான் தரகவாதி என்று சொன்னார் இதெல்லாம் கவனிக்கிறோமா இதெல்லாம் கவனத்திலே வைக்கிறது இந்த விஷயத்துல சரியத்தை பார்க்கறதில்ல இந்த விஷயத்தில் மாற்றத்தை பார்ப்பதில்லை நமக்கு லாபம் கிடைச்சிதா நான் அனுபவித்தோமா இதை மட்டும் தான் பார்க்கிறோம் சகோதரர்களே இந்த விஷயத்தை நாம் எச்சரிக்கையாக இருக்கிறது இன்னொரு விஷயம் சொன்னால் அன்பால் உறையை பாருங்கள் என் எப்படி அன்பாவின் முந்தனையாகவே அல்லாஹ் இடத்துல அதிகமாக அன்பு வாப்பில்லைங்க அல்லாஹ் அதிகமாக ப்ராப்ளம் செய்யுங்க

கல அல்லாட்ட கையை உயர்த்து போறோம் அல்லா அஞ்சு பயந்து கேட்க போறோம் கண்ணு ஒரு சூட்டு தண்ணீர் ஒரு சுட்டு தண்ணீராக இருப்போம் இந்த தண்ணீர் எவ்வளவு போவார் என்று தெரியுமா அந்த கடல் நெருப்பை அழைக்கக்கூடிய சக்தியை அல்லா அந்த தண்ணீர் தந்திருக்கிறார் அந்த கண்ணீருக்கு தந்திருக்கிறார் நம்ம செய்யறோமா சகோதரர்களை இந்த விஷயத்தை நாம் கவனம் கவனம் கொள்ள வேண்டும் ஏன் என்று சொன்னால் இந்த சக்தி அதற்கு மட்டும் தாங்க அந்த கண்ணீருக்கு மட்டும் தாங்க அன்பானவர்கள் வேணும் பாருங்க அல்லாவிடத்து அதிகமா துவா கேளுங்க அல்லாவிடத்து அதிகமா பிரார்த்தனை செய்யுங்க நம்மள நினைக்கிறாங்க நான் பெரிய பாவிப்பா நான் துவா கேட்டா அல்லாஹ் எடுத்துக்க போறானா நான் ரொம்ப தவறு செய்துட்டு அல்லாஹ் எடுத்து இந்த துவா எடுத்துக்க போறானா நான் மிகப்பெரிய குற்றம் செய்து விட்டேன் அல்லா துவா ஏற்றுக்க போறானா என்று அப்படி நினைக்கணும் நினைக்காதீங்க ஏன் என்று சொன்னால் சைத்தான் இருக்கா சைத்தான் ஷைத்தானோட দোয়া எல்லாம் அல்லாஹ் قبول செய்றாங்கன்னு சொன்னால் நம்மளோட দোয়া எல்லாம் திரும்பறானே ஷைத்தான் அல்லாஹ் கிட்ட দোয়া கேட்டானா இந்த দোয়া கேட்டானா قال اقرضنا فإنا كذيب فإنا عليك اللعنه تعالى الذين مثيل الله ஷைத்தான் அல்லாஹ் விரட்டி விட்டான் நீ லால சமிக்கப்பட்டற போற வழியெంటா அப்ப அல்லாஹ் கிட்ட கேக்குறான் قال ربي فانتظر الى يوم البعث قال فإنك من المنتظرين என்னை விரட்டி விட்டாய் நான் உலகத்துக்கு போறேன் போயிட்டு நான் மூத்த போக கூடாது கடைசி நாகனை மதுமை நாக உயிரோடு இருக்க வேண்டும் நான் உயிரோடு எதுக்காக உயிரோடு இருக்கா தெரியுமா உன்னுடைய அடியாரையை நான் வெளியெடுப்பேன்